நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் தன் வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அவங்க தலையெழுத்தை அவங்க வாயாலேயே மாற்றி எழுதிக்கிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து அங்கே டிரைவராக சேர்ந்தது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை காப்பாற்ற ரஞ்சிதம் ஒரு பொய் சாட்சி அப்படின்றத நிரூபணம் பண்ணுறதுக்காக தான் அங்கே சேர்ந்தது. அதே மாதிரி ரஞ்சிதமும் அவங்க வாயே சும்மா இல்லாமல் ஒரு பக்கம் ராஜேஸ்வரிக்கு போன் செஞ்சு, ரஞ்சிதம்மா ராஜம்மா எனக்கு பயமாக இருக்குது, அந்த அரவிந்த் ஒரு பக்கம் நோண்டி நோண்டி அப்பப்போ கேள்வி கேட்டுனே இருக்கா, அது மட்டும் இல்லாமல் நான் பொய் சாட்சி, அந்த கொலையை நான் நேரில் பார்க்கல, நீங்கள்லாம் வற்புறுத்ததுனால தான் இந்த கொலையை நான் பார்த்ததா நான் இப்போ கேஸ் போட்டுருக்கேன், அந்த விஷயம் வந்து கோர்ட்டில் தெரிஞ்சுன்னா அடுத்த செகண்டு எனக்கு ஒரு வருஷம் இல்லைன்னா 2 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்குன்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்லின்னு இருக்கேன். எனக்கு பயமாக இருக்குது ரஞ்சிதம்மா, நான் என்ன பண்ணுறேன்னே சொல்லிட்டு தெரியல. ஏய் அவன் சொல்கிறதெல்லாம் அவன் நம்பின்னு இருக்க, நம்மக்கிட்ட காசு இருக்குடி, எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கதிரேசங்கிட்ட நம்மக்கிட்ட எவ்வளோ கொடுத்துருக்காரு, அதெல்லாம் வச்சு நம்ம வெளியே வந்துடலாம், ஃபஸ்ட்டு நம்ம மாட்டவே மாட்டோமே, நீ எதுக்கும் பயப்படாத, நீ உன் வாயை வச்சு உளராமல் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி நீ அவங்க கூட போனதுக்கான சாட்சி இருக்குது, அதை வச்சே நாம் இந்த கொலையை விஜய் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நிரூபணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கும் ஒரு பக்கம் சரி ஓகே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகும். ஆனால் இருந்தாலும் இதில் என்ன நிறைய சிக்கல்களால் ஒளிஞ்சிட்டு இருக்குது. நம்ம ரஞ்சிதம் பேசுனது எல்லாமே ஒரு பக்கம் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிடுறாரு நம்ம அரவிந்த். அது மட்டும் இல்லாமல் இது ஆல்ரெடி நம்ம மல்லிக்கு சென்ட் பண்ணிடுறாரு வாட்ஸ்அப்பில். மல்லி அதை எடுத்து வச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதக்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, இதோ பாரு ரஞ்சிதம், நீ சொல்கிறது எல்லாமே பொய் சாட்சின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை நான் காதலிக்கிறேன், நீ வந்து எனக்கு ஒத்துழைச்சேன்னா அடுத்த செகண்ட் இந்த கேஸ்லேருந்து உன்னை நான் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வெளியே கொண்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நாம் நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம், நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரஞ்சிதம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இதனால் உன் லைஃப் எவ்வளோ ஸ்பாயில் ஆகும் தெரியுமா, சரி ராஜேஸ்வரிக்காக நீ உழைச்சிருக்கே, ராஜேஸ்வரி உனக்கு என்ன தரப்போறா, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 லட்சம் 15 லட்சம் அவள் கோடி கணக்கில் வச்சுருக்கா, உனக்கு அவ்வளோதான் தருவா, உன்னோட ஒத்து அவ்வளோதான் அவளை பொறுத்த வரைக்கும், ஆனால் நீ ரொம்ப நல்லவன், இந்த மாதிரி தப்பாலாம் நீ செய்யக்கூடாது, உன் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ நீ பார்க்க வேண்டியது இருக்குது, உன் மாமன் மேலே நீ உசிரே வச்சுன்னு இருந்தா இவ்வளோ நாளாக உன் மாமன் தான் கட்டினு சொல்லிட்டு சொத்தே இல்லைனாலும் நீ ஆசைப்பட்டு இருந்த, அப்படிப்பட்ட மாமனுக்கு இன்னொருத்தரை பிடிக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம விட்டு விலகிறது தான் நல்லது, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க வாழ்க்கையை நாசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது ரொம்பவே தவறு. அந்த மாதிரி நீ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் காதலே இல்லை, நீ பண்ணிருந்ததுக்கு பேர் காதல்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன், இத்தனை நாள் நீ பண்ணிருந்த பேர் காதல், ஆனால் இப்போ நீ எப்போ விஜய்க்கு எதிராக பொய்யான ஒரு சாட்சி எடுத்து விஜயை ஜெயிலில் தள்ளணும்னு சொல்லிட்டு காசுக்கு ஆசைப்பட்டு நீ எப்போ தள்ள பார்க்குறியோ அப்போயும் உன் காதல் கொச்சமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க அரவிந்த், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் வந்து எல்லாம் உண்மையை சொல்லிடுறேன் கோர்ட்டில், இதுக்கும் விஜய் மாமாவுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் உண்மையை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதம் பேசுறது எல்லாமே நம்ம அரவிந்த் சிசிடிவி கேமரா, அதாவது பட்டன்லேயே அப்படியே சும்மா அழகாக வச்சுன்னு இருக்காங்க கேமரா, அதில் ரெக்கார்ட் ஆயிடுது. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே நம்ம ரஞ்சிதத்துக்கு தெரியாது. நம்ம அரவிந்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆதாரத்தை கொடுக்க தேவையில்ல. ரஞ்சிதம் என்ன சொல்கிறா, ரஞ்சிதம் உண்மையாக சொன்னால் ரஞ்சிதத்தை நம்ம வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கலாம். அப்படி அந்த இடத்துல ரஞ்சிதம் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கே போய் சொன்னால் அடுத்தோட அவளோட சாப்டரே நம்மளுக்கு தேவையில்ல, இந்த கேஸுக்கு நம்ம ஆதாரத்தை காட்டி நாமளே விஜய் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டுக்கு போகிறாங்க எல்லாரும். ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் இந்த பார் ரஞ்சிதம் மாற்றி ஈத்தியை தானே பேசி குழப்பி விட்ட மவளை கைமா பண்ணுறோம், அதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில் உயிரோடே இருக்க முடியாது, உன்னை அப்படியே சும்மா எங்கே போனாலும் சரி இந்த கதிரேசனை பற்றி உனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்றாங்க. எந்த மிரட்டலுக்கும் நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் கூட இருக்கிற வரையும் யாரும் உன்னை சீண்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அரவிந்த் தைரியம் கொடுக்குறாரு. அதே போலவே ரஞ்சிதம் போகிறாங்க. கோர்ட்டில் வந்து ரஞ்சிதம் ரஞ்சிதம்னு கூப்பிட்றாங்க. உடனே வக்கீல் ஒரு பக்கம் கேட்குறாங்க, நீ பார்த்தது எல்லாமே உண்மையாமா, விஜய் தான் அந்த கொலையை பண்ணதுக்கு நீ எப்போ பார்த்த எங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் சைலண்டாகவே இருந்து இந்த கொலையை நான் எதுவும் பார்க்கல, விஜய்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த மாதிரி சொல்ல சொல்லி எனக்கு கதிரேசன் ஒரு டெண்டர் எனக்கும் ராஜ அம்மாளுக்கும் இந்த மாதிரி டெண்டர் தந்தாங்க, வேறு வழி இல்லாமல் நான் தான் அவங்க கூட இருந்தேன், அதனால் சரி ஓகே நீ இதை சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னை வற்புறுத்தினாங்க. ராஜா அம்மாவும் மறுபக்கம் கதிரேசன் நிஷா இவங்களோட பேச்சை கேட்டு காசு காசப்பட்டு நான் தவறான ஒரு பாதையில் போக பார்த்தேன். ஆனால் என் பாதை நான் போகிற பாதை தவறான பாதை, இந்த பாதையில் போனால் வாழ்க்கை நாசமாயிரும்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்லி எனக்கு புரிய வச்சார். அவரோட புரிதலுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், என் உசிரே போனாலும் பிரச்சனை இல்லை, நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேன், என் மாமா சந்தோஷமாக இருக்கணும், அவரோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாக சொல்ல வந்தேன். விஜய் மாமா எந்த ஒரு தப்பும் செய்யலை, விஜய் மாமாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படியோ உன்னோட பிரச்சனைகள் ஒரு பக்கம் அதிகமாக வர காத்துன்னு இருந்த இந்த சமயத்தில் ராஜு ஈஸியாக அந்த பிரச்சனையை எதிர்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதம் சொன்னதை கேட்டு ராஜு ஒரு பக்கம் மௌனமாக போயிடுறாங்க. என்னடா நம்ம தம்பி மேலே இவ்வளோ உசுரா இருந்தோம்லே, நாம் ஒரு மசுரா கூட நம்ம தம்பியை மதிக்கல, ஆனால் இவன் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் காதல் வச்சுன்னு இருக்காளே. அது மட்டும் இல்லாமல் ராஜுக்கு மறுபக்கம் அரவிந்துக்கு சொத்து இருக்கிற விஷயம் நம்ம ரஞ்சிதத்துக்கு தெரிய வந்துச்சுல, அதனால கூட அந்த மாதிரி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அரவிந்த் கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு முடிவு பண்ணுறாங்க. இதோ பாரு அரவிந்த், இந்த ராஜு உங்க சொத்து எல்லாமே கருதெல்லாம் தெரிய வந்துருச்சு, அதனால கூட அவன் நடிச்சுன்னு இருப்பா, நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லலை, இவ எல்லாத்தாலையும் போய் இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கா, அதனால் உன் வாழ்க்கை அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவளை எப்படி வாழ்க்கையில் கொண்டு போகணும், எப்படி அவளை இது பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.